வணக்கம், welcome to my cookingchannel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Vala Karuvadu Varuval. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன், வீட்டு மிளகாய்த்தூள். மஞ்சள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு தண்ணியை ஊற்றி. இப்போ வந்து நம்ம வாழைக்கருவாடை அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 9 பீஸ் வாழைக்கருவாடை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சுடு தண்ணியில் வந்து ஒரு தடவை ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். சுடு தண்ணியில் எதுக்கு கழுவிக்க சொல்கிறேன்னா எக்ஸ்ட்ரா இருக்க உப்பு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். கருவாடுலேயே ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால தான் நான் வந்து இப்போ இதில் வந்து உப்பு சேர்க்கலை. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா இப்படி திருப்பி போட்டுக்கலாம். தோசைக்கல் வச்சுருந்தேன் கருவாடு வறுக்கிறதுக்காக. கல் காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கருவாடு இதில் வந்து போட்டுடலாம். நல்லா வேகட்டும் ஒரு பக்கம். எக்ஸ்ட்ரா இருக்க இந்த மசாலா வந்து இது மேலே அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே எண்ணெயை வந்து இப்படி ஊற்றி விடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு 2 to 3 minutes போல் ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த மசாலாலாம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. எனக்கு ஓவராலாக இதுக்கு வந்து 10 மினிட்ஸ் எடுத்துக்கிச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க. டுடே நம்ம பண்ண Vala Karuvadu Varuval ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம், பருப்பு கீரை சாம்பார் கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.